வணக்கம் மக்களே, welcome to our Chennai property Kirayam. நம்ம சேனலை நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, படப்பை மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் சாலமங்கலம் ரோட்டில் தாங்க இந்த வீடு இருக்குது. இது ஒரு டூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி இந்த வீடு இருக்குது. லேண்டோடைய ஏரியா பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டப் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டு, மொத்தம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு square feet built up area. Three fifty feet borewell வந்து இதில் வந்து போட்டிருக்காங்க. டுவெல் ஃபீட் செப்டி டேங்க் இருக்குது. டுவெல் ஃபீட் சம்பு இருக்குது. டூ ஹெச்பி மோட்டர், சுற்றி compound wall, terrace weather tiles, five hundred litre water tank, அது இல்லாமல் பஞ்சாயத்து வாட்டர் லிங்க்கும் வந்து எடுத்துருக்குறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் ஒரு சேஃப்டி லாக்கரும் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து சேஃப்டி கிரில்லு கேட்டும் வந்து இதில் வந்து நம்மளுக்கு வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ படப்பையிலேருந்து நம்மளுக்கு ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் சாலமங்கலம் ரோட்டில் ஸோ இந்த வீடு இருக்குங்க. ஸோ இதோட ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி ஸோ நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து வேலம்மாள் ஸ்கூல் இருக்குங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குங்க. ஸோ படப்பை மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்வின் ஸ்கூல் இருக்குங்க. வீட்டுடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு லட்ச ரூபா வந்து ஓனர் வந்து கோட் பண்ணியிருக்காருங்க. வீடை சுற்றி ஃபுல்லாக வந்து ரெசிடென்ஷியல் ஹவுசஸ் தாங்க. ஆப்போசிட்லேயே ஒரு பெரிய லேஅவுட் வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதோடைய விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுவான்ற கோட் பண்ணியிருக்காங்க லேண்டுடைய காஸ்ட்டு மட்டும். ஸோ கம்மி பட்ஜெட்டில் வீடு வேணுன்றவங்க கண்டிப்பாக அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எதனா தெரியணும்னா மேலே இருக்க என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.